ஓம் சனேச்சராயனே நம. இன்றைக்கி நாம் எடுத்திருக்க டாபிக் சர்வன்ட் பற்றி. வேலையாட்கள் அப்படிங்கிறது யார் அப்படின்னா, நம்ம எல்லாருமே வேலையாட்கள் தான். ஆனால் அந்த உடல் உழைப்புனால் அந்த உடலை வருத்தி செய்யும்போது யாருக்கெல்லாம் அதாவது அந்த வேர்த்து அந்த உப்பு நீர் வெளியே வருதோ அவங்கெல்லாம் வந்து அக்மார்க் சனி அப்படின்னு நாம் எடுத்துக்கணும். இதில் நம்மளோட புரிதல் என்னென்னா, நாம்பளும் தான், நாம் சர்வெண்ட் இல்லை, ஆனாலும் வேர்த்து தானே நம்ம வேலை பண்ணும்போது வேர்க்குதே அப்படின்னா, நீங்கள் வந்து ஏதோ ஒரு முறையில் ஏதோ ஒரு நேரம் எல்லா பாத்திரத்தையும் போட்டு அந்த வெயிலில் உக்காந்து கொஞ்சம் காற்று இல்லாத இடத்துல அப்படி நீங்கள் விளக்குவீங்க. பாத்திரத்தை தேய்ச்சிட்டு வந்து நீங்கள் ஹாயாக தான் இருப்பீங்க. அதை ஒரு நாள் ஃபுல்லாக உங்கள் துணைக்கிட்டேயோ குழந்தைகள்கிட்டையோ கூட நாம் சொல்கிறதுண்டு. ஏதோ ஒரு நாள் வண்டி ரிப்பேரு அப்படிங்கிறதால கொஞ்சம் அப்படியே நடந்து போய் மளிகை கடைக்கு நடந்து போய் வாங்கிட்டு வருவோம். போயிட்டு வர்றதுக்குள்ளே காலெல்லாம் வலிக்குது, வேர்த்து கொட்டுது அப்படின்னு சொல்லுவோம். அது கிடையாது. அப்படிப்பட்டவங்க சனிங்கிறவங்க கிடையாது. அவங்க தூங்கி எழுந்ததுலேருந்து அந்த மாலை நேரம் வரையிலும் இரவு நேரம் வரையிலும் அடுத்தவங்களுக்காக சப்போர்ட்டாக தன்னுடைய உடல் உழைப்பை தர்றது. அப்போ நீங்கள் இப்படி பிரிச்சுக்கலாம். ஒரு கார்மெண்ட்ஸில் இருக்கக்கூடிய அந்த டைலரிங் பண்ணுறாங்க இல்லையா, இல்லை நின்றுக்கிட்டே அந்த இதெல்லாம் அந்த பீஸெல்லாம் வந்து நின்றுக்கிட்டே செக் பண்ணுவாங்க, அது மாதிரி இருக்கிறவங்க. கண்ட்ரக்டர்ஸ், ஒரு மளிகை கடையிலையோ டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயோ ஜவுளி கடையிலையோ ஹோட்டல்லையோ வேலை செய்கிற இவங்கெல்லாம் ஒரு முதல் கேட்டகிரின்னு வச்சுக்கலாம். அந்த சனியோட ஆதிக்கம் அந்த காரகத்துவத்துக்குள்ளே வர்றவங்க. ரெண்டாவது கேட்டகிரி, இந்த சனியினுடைய ரெண்டாவது ஸ்டெப், அது என்னென்னா, அதாவது இப்போ ஒரு ஸ்கூலை கூட்டுறாங்க, ஒரு காலேஜை கூட்டுறாங்க, ஒரு மருத்துவமனையில் வந்து அந்த மாப் போட்டு துடைக்கிறாங்க. நம்ம வீடுகளில் சர்வெண்ட்டாக வேலை பார்க்குறாங்க. A to Z ஒரு வீடு கிடையாது, இது போல் 10 வீடு. அடுத்தது வந்து அந்த கழிவுகள் நம்ம கொண்டு போய் கொட்டக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த பேப்பர்ஸை கலெக்ட் பண்ணி அதுக்கு ஒரு மூட்டையில் போட்டு சுமந்து கொண்டுட்டு போய் அதை போடுறது. ஒரு இடத்துல மார்க்கெட் இருக்குது அப்படின்னா, ஒரு காய்கறி மார்க்கெட் இருக்குன்னா, அந்த கடைக்காரங்க எல்லாம் அந்த எடுத்து போட்ட கழிவுகளை ஒரு பக்கமாக இருந்து அவங்க அதை துப்புரவு, ஏன்னா அந்த கழிவுகள் அப்படிங்கும்போது முதல் நாளே அவங்க போட்டிருப்பாங்க கடைக்காரங்க. அடுத்த நாள் இவங்க வேலைக்கு வரும்போது அதில் நிறைய மக்கி போய் அது வந்து ஊசி போய் அது மாதிரியான ஒரு வாசம் வரக்கூடிய அது மாதிரி அவங்க அந்த குப்பைகளை கலெக்ட் பண்ணுறவங்க. நம்மளோட வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த டிச்சியை வந்து அவங்க துப்புரவு பண்ணுறவங்க. இவங்கெல்லாம் வந்து அக்மார்க்கு சனி அப்படிங்கிறது.
அதாவது யாருமே செய்யறதுக்கு கொஞ்சம் அசூயை, ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரியாக இருக்குது, ஒரு ஸ்மெல் வருது, இது எப்படி கை அப்படி ஆயிருமே இப்படி ஆயிருமே, இது போலெல்லாம் கொஞ்சம் அது கிட்ட போகிறதுக்கு அப்படின்னு இருக்கும் இல்லையா? அது மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே அக்மார்க்கு சனி. இப்போ நம்ம இவ்வளவு விவரம் ஏன் பேசணுன்னா, இது போன்ற மனிதர்கள்கிட்ட நீங்கள் நன்றியை எதிர்பார்க்கக்கூடாது. சனியனுடைய காரகத்துவம் உள்ள ஆட்கள் எல்லாத்துக்கிட்டையுமே நான் உனக்கு இதை தந்தனே, நீ கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கல, அன்னைக்கு உன்னோட பொண்ணு கல்யாணம்னு சொல்லிட்டு ஒடியாந்த, உன்னோட வீட்டுக்காருக்கு இதில் அட்மிட் பண்ணியிருக்காங்க ஹாஸ்பிட்டல்லன்னு வந்த, யார் தந்தா? நான் தானே உனக்கு தந்தேன். இது மாதிரி இவங்ககிட்டலாம் வந்து நீங்கள் ஒரு நன்றி அப்படிங்கிற ஒரு உணர்வே உங்களுக்கு வரக்கூடாது. இப்போ ஒன்று தந்துடுறீங்க, உங்கள் சர்வெண்ட்டு வீட்டில் இருக்காங்க, அவங்க வாங்கிட்டு போகிறாங்க, அப்புறம் ஏதோ ஒன்று உங்களை பற்றி ஒரு கேசிப் பேசுகிறாங்க, அந்த பக்கத்து வீட்டுக்காரம்மா உங்கள்கிட்ட வந்து சொல்லுது, அதை ஒன்று நேரடியாக கேட்டுடுறீங்க, இல்லைன்னா ஏன் நம்ம இவ்வளோ தரணும் அப்படின்னு சொல்லி அந்த நீங்கள் தரக்கூடிய அந்த உணவுகளை கொஞ்சம் பதுக்குறீங்க, வேண்டாம் போ அப்படின்னு. இவ்வளோ நல்ல நல்ல உணவுகளாக நான் தந்துக்கிட்டு இருந்தேனே, இவ்வளவு நன்றி கெட்டதாக இருக்கே, இல்லாததை போய் அந்த வீட்டில் சொல்லி வச்சுருக்கேன் அப்படின்னு நீங்கள் எங்கே அதை அவங்களுக்கான விஷயத்தை நீங்கள் உள்ளே எடுக்கிறீங்களோ அப்பயே உங்களோட கர்மா ஆட் ஆகும். இது என்ன வம்பாக இருக்குது, நான் எதுவுமே சொல்லலை, அந்த அம்மா போய் பின்ன பக்கத்து வீட்டுக்காரம்மாட்ட சொல்லி அந்த அம்மா வந்து சொல்லும்போது எனக்கு வந்து கோவங்கிறத விட இன்னும் கொஞ்சம் பயம் வருதா இல்லையா? அவங்க வேறு யார்கிட்டையாவது போய் இது போல் இன்னும் திரும்ப திருப்ப சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற பயம் வருதில்ல. நீங்கள் சொல்கிறது ஜோதிட கூற்றுன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் ஒன்றும் கோபம் வருது இல்லை பயம் வருது இல்லை, சொல்லாத சொல்ல இப்படி கேசிப்பாக வருது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? சின்ன சின்ன குறைகளாக இருந்தால் விட்டுருங்க கண்டிப்பாக. அதாவது அவங்க காஃபி தரல, நீங்கள் அன்றைக்கி காலையில் காஃபி தந்திருப்பீங்க, காஃபி தரலன்னு அவங்க போய் சொல்கிறாங்க. இந்த சின்ன விஷயத்தில் உங்களுக்கு கர்மா எப்படி தெரியுங்களா கரையும்? உங்களுக்கு ஒரு நோய் வந்து நீங்கள் 200 ரூபாய் 300 ரூபாய் செலவு பண்ணக்கூடிய பீரியடு இந்த 2 நாளில் அதை அவங்க வாங்கிக்கிறாங்க அந்த கர்மாவை. இதனால் என்ன பேசிட்டு போட்டோம் அப்படின்னு விடுங்க. இந்த இடத்த மட்டும் நீங்கள் அண்டர்லைன் பண்ணி ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி கேளுங்க. ஏன்னா சனி அப்படிங்கிற அந்த காரகத்துக்குள்ளே இருக்கிற நபர்கள் ஒரு டேமேஜ் நம்மளுக்கு பண்ணாங்கன்னா அதில் வந்து நம்மளோட கர்மா ஈஸியாக கரையுதுன்னு எடுத்துக்கங்க. எப்பெல்லாம் இவங்களை நீங்கள் விலக்கி வைக்கணும், இல்லாததும் பொல்லாததும் போய் சொல்கிறாங்க. அப்படின்னா என்னென்னா, அதை ஜீரணிக்கவே முடியல. உங்களோட பொண்ணு கரெக்டாக தான் காலேஜ் போயிட்டு வரா. ஆனால் நீங்கள் அவங்க ஒரு பணம் கேட்டிருப்பாங்க, நீங்கள் தந்திருக்க மாட்டீங்க. அதனால அதெல்லாம் எங்கே போய் ஸ்கூலுக்கு போயிட்டு வருது, அது யார் கூடயாவது ஊர் சுற்றிட்டு வரோம், இது போல் அவங்க சொல்லி அது போலெல்லாம் உங்கள் காதுக்கு வந்ததுன்னா நம்ம இதே மாதிரி திருப்பி இன்னொரு சனி காரகத்துவம் உள்ள ஆட்கள் நம்ம எடுத்துக்கலாம். அவங்கள மெதுவாக சாஃப்டாக சனியை எப்பயுமே நம்ம அணுகும்போது, லேபர்ஸ் அணுகும்போது எவ்வளவுக்கு எவ்வளவு சாஃப்டாக அணுகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட பிரச்சனைகள் நிறைய உள்ளவே வராது. ஏன்னா என்ன பிரச்சனைகள் வரும்னே உங்களுக்கு தெரியாது. எந்த ரூபத்தில் வேணாலும் வரலாம். உங்கள் மாமியார் ரூபத்தில், உங்கள் குழந்தைங்க, உங்கள் கணவர், இல்லை உங்களுக்கே ஒரு உடம்பு முடியாமல் போகிறது. அப்போ அது மாதிரி வருதுன்னா நீங்கள் விளக்கிடலாம். இல்லை நாங்கள் நீ ஆள் வச்சுக்கிற மாதிரி ஐடியா இல்லைம்மா, நீங்கள் போயிட்டு வாங்க, இதெல்லாம் சொல்லக்கூடாது. நீ அப்படி சொன்னல, நீ இன்னும் போகிற இடத்துலலாம் ஒழுங்காயிரு, இல்லாட்டி நீ இப்படி தான் பண்ணுவ, அதுக்கெல்லாம் நம்மளுக்கு ரைட்ஸே இல்லை. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு கர்மாவை தாங்கி வர்றாங்க. இது சனி கர்மாவை தாங்கி இந்த சர்வெண்ட் வந்திருக்காங்க. அவங்க அவங்க இயல்பில் தான் இருப்பாங்க. முதல்ல அவங்ககிட்ட நம்ம நன்றி எதிர்பார்க்கக்கூடாது. அவங்கள வந்து அடிமை போல் நாம் நடத்தக்கூடாது. அவங்கள நம்ம குடும்பத்தில் ஒரு நபராக பார்க்கணுங்கிறது ஒரு மிகையான சொல்லாக இருந்தாலும் அவங்களுக்கான அந்த ரெஸ்பெக்டை நம்ம கொடுக்கணும். அதாவது சாப்பிட்டு வந்தியா அப்படின்னு கேட்குறதுலேருந்து அவங்ககிட்ட அது போல் கொஞ்சம் ஒரு அனுசரணையாக, கண்டிக்கிற நேரத்தில் கண்டித்து அனுசரணையாகவும் நடந்துக்கணும். அதுபோல் சின்ன சின்ன கேஷிப்லாம் அடுத்தவங்க சொன்னாங்கன்னா அதை நீங்கள் தொடச்சி விட்டு உங்களோட கர்மா கரையுதுன்னு எடுத்துக்கணும். ரொம்ப பெரிய விஷயத்த அவங்க பொல்லாத விஷயங்களை சொல்கிறாங்கன்னா அழகாக அவங்கள விளக்கிட்டு நாம் வேறு சர்வெண்ட் வச்சுக்கலாம். அப்போ திரும்ப திரும்ப உங்களுக்கு இப்படி தான் சர்வெண்ட் அமையிறாங்க அப்படின்னு ஒரு கூற்று வந்ததுன்னா அவ்வளவு கர்மா நம்ம வச்சுருக்கோம். ஏன்னா சர்வெண்ட் இல்லாமல் நம்மளால் வேலை பார்க்க முடிஞ்சால் தான் நீங்கள் பண்ணிடுவீங்களே. அப்போ அப்படி எப்படி நம்ம மாற்றிக்கிட்டு அந்த கர்மாவை அப்படி அப்படி கரைச்சிட்டு போகணும். எந்த ஒரு நேரத்துலையும் நீ எனக்கு நன்றியாக நடந்துக்கல அப்படிங்கிற ஒரு சொல்ல சொல்லிட்டீங்கன்னா அவ்வளவு விஷயங்கள் அந்த சர்வெண்ட்டுக்கு செஞ்ச அத்தனை புண்ணியங்களுமே உங்களோட கணக்கில் இருந்து அது விலகிரும். அதாவது ஒவ்வொரு கிரகமுமே ஒவ்வொரு காரகத்துவம் பெற்றது. அதுக்கு சொல்ல வரேன். இப்போ இதுக்கு நான் இன்னொன்று முத்தாய்ப்பாக சொல்லணுன்னா, இன்றைக்கி வியாழக்கிழமை நான் பதிவெடுக்கிறதால குரு, இப்போ குருக்கிட்ட நீங்கள் எப்படி இருக்கணும்? மரியாதையாக இருக்கணும். குருவை பற்றி கேஷிப் பேசக்கூடாது, குருவுக்கு ஒரு துரோகம் பண்ணக்கூடாது. டீச்சர்ஸ், லெக்சரர், ப்ரொஃபஸர் இவங்களுக்கெல்லாம் வந்து நாம் மரியாதை கொடுக்கும் பொழுதே நம்மளோட அடுத்தடுத்து அந்த நாட்கள் அந்த காலங்கள் நகர்றதை எல்லாரும் ஒரு மரியாதை உங்களுக்கு கொடுக்குற மாதிரியான சின்ன சின்ன நீங்கள் வந்து தவறுகள் செய்தால் கூட உற்றவர்கள் மதிப்பாங்க. அப்போ என்னென்னா நீங்கள் வந்து அந்த பெரிய மனுஷங்களுக்கு, அந்த படித்த மனுஷங்களுக்கு மரியாதை தர்றீங்க. இது போல தான் ஒன்று ஒன்றும். அப்போது குருவுக்கு போன ஜென்மத்தில் நம்ம மரியாதை தரலன்னா இந்த ஜென்மத்தில் அது சம்மந்தப்பட்டதே நடக்கணும். நம்ம ஒரு டீச்சராக இருப்போம், ஒருத்தன் நம்ம சொல்கிறது அதுக்கு ஆப்போசிட்டாகவே சொல்லுவான். இல்லை நம்ம ஒரு பேங்க்கில் நம்ம வந்து ஆஃபீஸராக இருக்கோம், நம்மளுக்கு கீழே மேனேஜர் கிளாரிக்கலில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே நம்மளுக்கு முன்னாடி அப்படியே இது பண்ணுவாங்க. இது மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் வந்து அவங்கள திருத்துறதை விட்டுட்டு நீங்கள் எப்படி நெளிவு சுழிவாக நடந்துக்கணுன்னாவே அந்த குரு கர்மா அப்படி தான் ஒவ்வொரு கர்மாவும் நம்ம அது போல் தான் கழிச்சுக்கிட்டே போகணும். இப்போ அந்த சர்வெண்ட் அப்படிங்கிறது சனி காரகத்துவம்னு பார்த்தோம். இப்போ உங்கள் உங்கள் வீட்டில் சர்வெண்ட், லேபர்ஸ் அந்த மாதிரி தொழில் கூடத்தில் இதெல்லாம் வச்சுருந்தா இதை நீங்கள் இதை ஒரு கண்ணோட்டமாக பார்த்துக்கலாம். வாழ்வோம் என்றும் நலமுடன். ஓம்.